சமையலுக்கு எண்ணெய் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. பெரும்பாலான இந்திய வீடுகளில் சமையலறையில் காணப்படக்கூடிய முக்கிய பொருட்களில் ரீஃபைண்ட் ஆயிலும் ஒன்று. ஆனா இந்த ரீஃபைண்ட் ஆயில் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. இதை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் பருமன் அதிகரிக்கும், இதய நோய் ஏற்படும், உடல்ல வீக்கம் ஏற்படும், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படும் என ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. வறுத்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல பயன்படுத்தப்படக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்கள்ல ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் அதிக அளவுல உள்ளது. இது உடல் எடையை அதிகரிப்பது, பல்வேறு நோய் அபாயங்களை ஏற்படுத்தும் என மருத்துவர்கள் சொல்றாங்க. ரீஃபைண்ட் ஆயில்ல குறிப்பா டிரான்ஸ் கொழுப்புகள், நிறைவுற்ற கொழுப்புகள் அதிகமா இருக்கு. இது இதய நோயை ஏற்படுத்தும். ரீஃபைண்ட் ஆயில்ல கலோரிகள் அதிக அளவுல உள்ளது. இந்த எண்ணெயை பயன்படுத்துவதை நம்ம குறைக்கும் பொழுது ஒட்டுமொத்தமா கலோரி உட்கொள்வது குறைவதற்கு வழிவகுக்கும். இது உடல் எடையை குறைக்க மிக சிறந்த ஒரு வழியாக இருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் எண்ணெய்கள் இன்சுலின் உணர்திறனை பாதிக்கலாம் என சொல்லப்படுது. இதனால இதை தவிர்க்கும் பொழுது இரத்த சர்க்கரையின் அளவு சரிப்படும். இந்த எண்ணெய் உடல்ல வீக்கம், தோல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால இந்த எண்ணெய் பயன்பாட்டை குறைக்கும் பொழுது சருமம் மேம்பட தொடங்கும். அதிகமாக பதப்படுத்தப்பட்ட எண்ணெய் ஒரு சிலருக்கு செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். அதனால இந்த எண்ணெயுடைய பயன்பாட்டை குறைக்கும் பொழுது செரிமானம் சீராகும். ஒரு மாதத்திற்கு சுத்திகரிக்கப்பட்ட இந்த எண்ணெயை தவிர்ப்பது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிவகுக்கும் என சொல்றாங்க. இருந்தாலும் சமையல்ல மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த எண்ணெயை அவ்வளவு சீக்கிரத்துல நம்ம ஒதுக்கி வைக்க முடியாது. அதனால இந்த எண்ணெயின் பயன்பாட்டை குறைப்பது நல்லது. தேவைக்கு மட்டுமே ரீஃபைண்ட் ஆயிலை எடுத்தால் பல்வேறு உடல்நல பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். முடிந்த அளவிற்கு சமையல் செய்யும் பொழுது எண்ணெயை குறைந்த அளவு பயன்படுத்துங்கள். அடிக்கடி எண்ணெய் இல்லாமல் சமைக்க முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என சொல்கிறார்கள் ஊட்டச்சத்து வல்லுநர்கள்.